அப்போ இது எப்படி உருவானது, இந்த ஆசை கோபம் மாயை எப்படி உருவானது என்ற விடயத்தை நாங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டால்தான் அதிலிருந்து எங்களுக்கு மீள முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அறிந்து கொள்வதற்குத்தான் இது எப்படி உருவானது என்ற விடயத்தை நாங்கள் தர்ம போதனையில் கேட்க வேண்டும். கேட்பவருக்குத்தான் இந்த சுத்தமே ஞான உருவாகுகிறது. அதாவது கல்யாண மித்ரவின் செய்தியை கேட்பவருக்குத்தான் இந்த சுத்தமே ஞானம் என்கிற சத்தியத்தை கேட்கும் ஞானம் பிறக்கிறது. சத்தியத்தை கேட்கும் ஞானம் யதாபூத்த ஞானம் உருவாகுகிறது. சத்தியத்தை கேட்கும் ஞானம் உருவாகி சத்தியத்தை கேட்கும் போது அவருக்கு யதார்த்தத்தை காணும் ஞானம் உருவாகுகிறது. அதுதான் யதாபூத்த ஞான. இந்த யதார்த்தத்தை காணும் ஞானம். இந்த யதார்த்தத்தை காணும் போது, சத்தியத்தை காணும் போது அவர் சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்துக்குள் விழித்து கொண்டதுதான் சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது சத்திய ஞானத்துக்கு நாங்கள் வர வேண்டுமா இருந்தால் முதலில் நாங்கள் இந்த சுத்தமே ஞானத்துக்கு வரணும், சத்தியத்தை கேட்கும் ஞானத்தை அடையணும். அப்போது அதன் வழியாக நாங்கள் அந்த யதார்த்தத்தை காணும் யதாபூத ஞானத்தை அடைகிறோம். இதெல்லாமே படிப்படியாக நடக்கிறது கிடையாது. இது ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கிறது. இதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. இதை அப்படி ஒன்று கிடையாது. இது ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கிறது. அது கண்களுக்கு தெரிவது கிடையாது. அது ஞானத்துக்கு அகப்படக்கூடியது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் இதை படிப்படியாக கூறுகிறார்கள். சத்திய ஞானம், கிருத்திய ஞானம், கிருத்தக் ஞானம் என்று இந்த மூன்றும் இருப்பவர் தான் நிர்வாணம் அடைவார். சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. சத்திய ஞானத்தின் வழியாக சத்தியத்தை உணர்ந்தவர் அந்த உணர்வின் வழியாக பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்டார், உணர்வு அற்ற சுபாவத்தை அடைகிறார் கடைசியில். அப்போ உணர்வு அற்ற சுபாவத்தில் தான் அவர் நிர்வாணம் அடைகிறார். அப்போது இது படிப்படியாக செல்லக்கூடிய பயணம் ஒன்று இருக்கிறது. அதில் முதல் நிலை தான் இந்த சுத்தமே ஞானம். சுத்தமே ஞானம் இல்லாத ஒருவர் சத்தியத்தை கேட்க முடியாது. சத்தியத்தை கேட்காதவருக்கு யதாபூத ஞானம் பிறக்காது. யதாபூத ஞானம் பிறக்காதவர் சம்மாதிட்டிக்கு வரமாட்டார். சம்மாதிட்டி தான் சத்திய ஞானம். இப்போ இது ஆர்ய அஷ்டாங்கிக மார்க் என்கிற இந்த 8 வழி பாதை இங்கே தான் திறக்கிறது. சத்திய ஞானம் அடைந்தவர் சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு. சம்மாதிட்டியை அடைந்தவர் சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த பாதையில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பயணத்தை முழுமையாக நிறைவு பெறும்போது அவர் உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த ஆசை, கோபம், மாயையிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால், விடுதலை அடையணுமா இருந்தால் நாங்கள் சத்தியத்துக்கு வரணும், சத்திய தர்மத்தை கேட்கணும். சத்திய தர்மத்தை கேட்டு அதை விமர்சனம் செய்யணும், ஒரு தேடுதலை செய்யணும். அந்த தேடுதலானது, அந்த விமர்சனமானது தான் விதர்சனா தியானம். அந்த விதர்சனா தியானத்தின் மூலமாகத்தான் நாங்கள் சத்தியத்தை அடைகிறோம், சத்தியத்தை கையாளுகிறோம், சத்தியத்தை உணர்கிறோம். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது, அப்போ உணர்வு என்பது எண்ணம் கிடையாது, மனதில் மீண்ட வழிதான் உணர்வு. உப்பு என்பது நாங்கள் உணர்ந்த சுபாவம். உப்பை பற்றி எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நாங்கள் அதை உணர்ந்து விட்டோம். உப்பை நாங்கள் சாப்பிட்டு அதை உணர்ந்து விட்டோம். நாங்கள் உப்பை பற்றி அப்போ எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. இப்போ இதே போலத்தான் சத்தியத்தை உணர்ந்தவருக்கு சத்தியத்தை பற்றி யாரும் அவருக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. யார் சொன்னாலும் அவருக்குள் உறுதியாகிவிட்டது. இந்த சத்தியம் என்பது இதுதான் என்று அவருக்குள் உறுதியான விடயத்தை இன்னொருத்தர் அதை கலைக்க முடியாது. யார் எதை சொன்னாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவர் அதை உணர்ந்து விட்டார். அப்போ அந்த உணர்வு என்பது எண்ணங்கள் கிடையாது. எண்ணங்களில் மீண்ட சுபாவம், மனதிலிருந்து மீண்ட சுபாவம். அப்போ மனதிலிருந்து மீண்டவர் சத்தியத்தை உணர்கிறார். சத்தியத்தை உணர்ந்து உணர்வு பூர்வமாக அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போ அந்த உணர்வு தான் இந்த வழி, இங்கே தான் வழி திறக்கிறது. இந்த வழி உணர்வுக்குள் வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ உணர்வுக்குள் வந்தவர் எண்ணங்களுக்கு அடிமையாக மாட்டார், மனதுக்கு அடிமையாக மாட்டார். அப்போ இதுதான் பிரக்ஞாவந்தங் சாயந்தம்மோ நியாயந்தம்மோ துப்பஞ்சஸ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவர் இந்த பிரக்ஞாவந்தராகிறார். அந்த பிரக்ஞா என்ற இந்த சத்தியத்தை உணர்வுக்குள், சத்தியத்தை உணர்ந்த போது சத்தியத்துக்குள் இருக்கும் அவரை ஏமாற்ற யாராலும் முடியாது. அவரை அவரிடமிருந்து சத்தியமே வரும். அவருடைய வார்த்தைகளில் சத்தியம்தான் வரும். அவருடைய செயல்களில் யாரையும் எங்கேயுமே ஏமாற்றவோ பழிவாங்கவோ எந்த ஒரு தீங்கான செயலும் அவர் செய்ய மாட்டார். வார்த்தைகளிலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் அவரிடமிருந்து நடக்காது. அவருடைய சிந்தனைகளும் இதே போல மனதில் எதுவும் இல்லை என்ற